நான் சீமானன் நாடார் தான் பார்ப்பேன். அவர் பனைமரம்ங்கிறது எங்களுடைய குலத்தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு அடையாளம். அது இப்போ ரோடுகள் போச்சில் ஒரு பனைமரம் கூட்டம் இருந்தாலே தன்னாக்கில் எங்களுடைய பார்வை அந்த மரத்தை பார்க்க போகும். அந்த அளவுக்கு நாங்கள் அதை தொழிலை நேசித்து வர்ற விஷயம். மதுங்கிறது அரசாங்கத்திலே நடத்தப்பட்டுட்டு தானே வருது. இது வந்து பனை மரத்தில் வந்து அதிக சத்தான விஷயங்கள் இருக்க தானே செய்யுது. அது ஒரு உடல்நிலைக்கு ஆரோக்கியமான சம்பந்தப்பட்ட விஷயமா தானே இருக்கு. அந்த பதநீர் இறக்குற சம்பந்தப்பட்ட விஷயத்துல அந்த கல்லுக்கு மட்டும் இல்லை, வெறும் பதநீரை இறக்கி வித்தாலே கல் விற்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பொய் வழக்கு புனையப்பட்டு வருது. இந்த பனையேறியா இருக்கிற அவங்களுடைய வாழ்வாதாரங்கிறது மிக ஒரு கடினமான ஒரு கஷ்டமான தொழில். அந்த பனைமரம் ஏறி இறங்குறது நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு இவ்வளவு வளர்ந்துட்டோம், அதுக்கப்புறமும் செஞ்சுனா அதை விட முடியல. அவங்களுக்கு தெரிஞ்சது அதானே குலம் சார்ந்த தொழில்.
ம்.
அதை விட
ஸோ இப்போ கல் இருக்கிறதுன்றதை தாண்டி பனங்கருப்பட்டி இந்த மாதிரியான விஷயங்களுக்காக அது அனுமதி.
கண்டிப்பா கண்டிப்பா நிறைய விஷயங்கள் இருக்கு. வெறும் கல்லையே பார்க்க வேண்டியது இல்லையா, நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த பதநீர் இறக்குற இதை கூட அந்த கல்லு சார்ந்ததுன்னு ஒரு வழக்குகள் பதியப்பட்டு நிறைய பேர்.